மதுரை. விமர்சனங்களை தாண்டி திமுக கூட்டணியில் நீடிக்க காரணம் பதவி, பொருள் ஆசை இல்லை என்பதுதான் என திருமாவளவன் மதுரையில் பேசினார். எவிடன்ஸ் அமைப்பின் செயல் இயக்குநர் கதிர் எழுதிய கருப்பு ரட்சகன் புத்தகம் வெளியீட்டு விழா மதுரையில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன், தேர்தல் கூட்டணி குறித்து நான் எடுத்த முடிவுகள் பற்றி விமர்சனம் உண்டு. திமுக மீது விமர்சனம் இருந்தாலும் அதை உயர்த்தி பிடிக்கிறீர்கள் என்று கூறுகின்றனர். 2009 தேர்தலில் முள்ளிவாய்க்கால் போரின் போது திமுக கூட்டணியில் இருந்தது பற்றி தற்போதும் விமர்சனம் உண்டு. தேர்தல் அரசியலில் கொள்கைக்கு பாதிப்பு ஏற்படாமல் இயக்கம் உயிர்ப்புடன் இருக்கும் வகையில் தனிமைப்பட்டு விடாமல் முடிவெடுக்க வேண்டியுள்ளது. அரசியல் கட்சி நடத்துவது இடர்பாடு நிறைந்தது. வேங்கை வயல் பிரச்சனையில் என்ன செய்தீர்கள் என்ற கேள்வி என்னை நோக்கி உண்டு. சம்பவம் நடந்த இரண்டாவது நாளில் புதுக்கோட்டையிலும் அதைத் தொடர்ந்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் போராட்டம் நடத்தினோம். தமிழக முதல்வர் ஸ்டாலின், தலைமைச் செயலர் ஆகியோரிடம் பலமுறை பேசினேன். கூட்டணி என்பதற்காக உரிமைகளை விட்டுக் கொடுத்து மக்களை மறந்து எனது நலனை சிந்தித்ததில்லை. கடந்த 5 ஆண்டுகளில் திமுக அரசு நிர்வாகம் அல்லது காவல்துறையை எதிர்த்து எங்களைப் போல் போராட்டம் யாரும் நடத்தியதில்லை. இதை யாரும் பேசுவதில்லை. முதல்வர் வருத்தப்பட்டார். போலீசாரை கடுமையாக நான் விமர்சித்ததாக கூறி முதல்வர் நேரில் அழைத்து வருத்தப்பட்டார். நாம் தான் நேரில் சந்திக்கிறோம். மனம் திறந்து பேசுவது வாடிக்கைதானே. ஏன் பொதுவெளியில் பேசுகிறீர்கள் என வருத்தப்பட்டார். கருணாநிதி திமுக தலைவராக இருந்தபோது அக்கூட்டணியில் நாங்கள் இருந்தாலும் இலங்கை தமிழர் பிரச்சனையில் அதிமுக மற்றும் பிற தலைவர்களுடன் இணைந்து போராடினேன். தேர்தல் பற்றி நான் தேர்தல் நேரம் மட்டுமே சிந்திப்பேன். பதவி பெரிதல்ல. 10 சீட்கள் கூடுதலாக வாங்கினால் புரட்சிகர மாற்றம் ஏற்படப் போவதில்லை. அதுதான் பெரிது என்றால் கூடுதலாக சீட் தரும் இடங்களை தேடி என்னால் போய்விட முடியுமே. இவ்வளவு விமர்சனங்களை தாண்டி திமுக கூட்டணியில் நீட்டிக்க காரணம் பதவி, பொருள் ஆசை இல்லை என்பதுதான் என்று கூறினார்.